இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய எங்களுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்மை நடத்தி நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தி அவருடைய மகிமையில் சேர்த்துக் கொள்வாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டு இந்த நாள் உம்முடைய மகிமையின் வழியில் நடக்க எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 73:24 வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். அன்பானவர்களே, இந்த சங்கீதம் இப்படியாக சொல்லுகிறது. தேவன் மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறார். முதலாவது, அவர் நம்மை நடத்த விரும்புகிறார். எப்படி நடத்த விரும்புகிறார்னா, அவருடைய ஆலோசனையின்படி நடத்த விரும்புகிறார். நம்முடைய ஆலோசனைக்கு இசைந்து போகாமல் அவர் அவருடைய ஆலோசனையை நம்முடைய ஆலோசனையாய் அங்கீகரிக்கும்படியாய், ஹல்லேலூயா, அவர் நல் போதனையை நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய போதனை எது என்று சொன்னால், என்னுடைய ஆலோசனையை ஹல்லேலூயா ஏற்றுக்கொள்வதல்ல, அவருடைய ஆலோசனையின்படி என்னை நடத்த அவருடைய போதனை எனக்கு உதவி செய்கிறது. அவர் என்ன ஆலோசனை எனக்கு கொடுக்கிறாரோ அந்த ஆலோசனையின்படி நான் நடக்க, என்னுடைய ஆலோசனை தேவனுடைய ஆலோசனையை மாற்றுவதற்கு போதனை அல்ல. சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான், உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு தேவன் தம்முடைய ஆலோசனை ஒருவருக்கு சொல்லும் பொழுது ஆபிரகாமிடத்தில் வந்து சொல்றார், ஆபிரகாமே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்க போகிறேன். இதுதான் என்னுடைய யோசனை, இதுதான் என்னுடைய நினைவு, இதுதான் என்னுடைய ஆலோசனை. நீ உன் தகப்பன் வீட்டை விட்டு, நீ இருக்கிற இடத்தை விட்டு, உன் சொந்த பந்தங்களை விட்டு போ. ஹல்லேலூயா. தேவன் நடத்த விரும்புகிறார். எப்படி? அவருடைய ஆலோசனையின்படி. அந்த ஆலோசனைக்கு இசைந்து போகிற மனிதன், அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்கிற மனுஷன், அந்த ஆலோசனையில் நடக்கிற மனிதன், ஹல்லேலூயா, அவனுடைய முடிவு சமாதானமாயிருக்கும், அவனுடைய முடிவு மகிமையானதாயிருக்கும். நம்முடைய ஆலோசனைக்கு தேவனை நாங்கள் எப்படியாவது சம்மதப்படுத்தலான்னு நினைத்து கொண்டிருந்தால் நம்முடைய முடிவு சில வேளையில், ஹல்லேலூயா, இன்றைக்கு அப்படி அநேகர் நம்மளை நினைக்கிறோம். இந்த காலை வேளையில் தேவனுடைய ஆலோசனையை அறிந்தும் அறியாதவர்களைப் போல் நாம் தேவனுக்கு ஆலோசனைக்காரனாய் மாறக்கூடாது. நாம் தேவனுடைய ஆலோசனை எது? தேவனுடைய ஆலோசனைக்கு தான் தேவன் நமக்கு போதனையை கொடுக்கிறார். நம்முடைய ஆலோசனைக்கு போதனை அல்ல, நம்முடைய ஆலோசனைக்கு நம்முடைய போதனை. என் ஆலோசனை என்னுடைய தேவனுடைய ஆலோசனை நான் ஏற்றுக்கொள்வேனாக இருந்தால், அதில் நடக்க நான் விரும்புவேனாக இருந்தால் தேவன் அழகாக எனக்கு போதிப்பார். இந்த ஆலோசனையின்படி நீ நடப்பது எப்படி?
அதற்கான வாசலை, வழியை தேவன் காண்பிப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆலோசனைக்கு நம்முடைய வழி போதுமானது. தேவனுடைய ஆலோசனைக்கு தேவனுடைய வழிகளை தேவன் திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய ஆலோசனையின்படி மோசே ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறார். வரும்பொழுது நடுவில் செங்கடல். அது தேவனுடைய ஆலோசனையின்படி மோசே நடத்தி கொண்டு வந்தபடியினால செங்கடல் அவர்களுக்கு வழிவிட்டது. இன்றைக்கு நான் சொல்கிறேன், நம்முடைய ஆலோசனைப்படி நாம் நடவாமல் தேவனுடைய ஆலோசனையின்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போமாக இருந்தா செங்கடலும் நமக்கு எதிர்த்து நிற்க முடியாது. ஹல்லேலூயா. அவைகள் வழிவிடும். தேவனுடைய ஆலோசனையின்படி அவர் நம்மை நடத்தி முடிவில் ஒரு மகிமையான இடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். தேவனுடைய ஆலோசனைப்படி நடக்கும்போது வழியில கொஞ்சம் அப்படி இப்படி பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் முடிவு மகிமையானதாக இருக்கும். அன்பானவர்களே, நம்முடைய ஆலோசனைப்படி நடப்பதை நிறுத்திவிட்டு இந்த காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைக்குள்ளாய் நான் வருகிறேன், நீர் எனக்கு போதியும், உம்முடைய வழியை எனக்கு காண்பியும். ஹல்லேலூயா. கண்கள் மூடிச்சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய ஆலோசனைப்படி என்னை நடத்தி முடிவில் என்னை மகிமையில் கொண்டு போய் சேர்ப்பீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.